வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரணகள்ளி இலை, அதாவது மூலிகை இலையினுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஒரு செடி வகையை சார்ந்த தாவரம் தான். இதுக்கு விதையே இருக்காது. இலைகளை நம்ம நட்டாலே ஈஸியாக வளரக்கூடியது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக் பார்த்திங்கன்னா என்ன பண்ணும், நம்ம ஃபீவர் வந்தால் கூட அந்த அறிகுறியெல்லாம் போக்கும், மஞ்சக்காமாலையே போக்கக்கூடியதாக இருக்குது. இந்த இலைகளில் இருக்கக்கூடிய அந்த பிளானாவாய்டுகள் மற்றும் கிளைகோஸ்டுகள் என்ன பண்ணுன்னா சிறுநீரக கற்களை வந்து கரைக்கக்கூடியதாகவும் போக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயை கூட இது கட்டுக்குள்ளே வ வச்சுக்கும். ஸோ இதை எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்ணும். பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பூரணமாக குணம் குணமடையும்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை சாப்பிடும்போது நம்ம பால் சார்ந்த உணவுகளையும் இறைச்சி மீனையும் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.